தன்னுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் சிறு வலியை கூட சந்திக்காத அந்த குழந்தை வீட்டுக்கு வெளியே சந்தோஷமா விளையாடிட்டு இருந்துச்சு. இத பார்க்க கூடாத ஒருவனோட கண்கள் பார்த்தது. அடுத்த நாள் அந்த குழந்தை வழக்கம் போல ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்புகிறது. அந்த குழந்தைக்கு பின்பதாக ஒருவர் நடந்து வரும் சத்தம் கேட்டது. இரவு நேரம் வந்துவிட்டது. ஊர் முழுவதுமே பரபரப்பாக காணப்படுகின்றது. ஊர் மக்கள் எல்லாரும் அந்த குழந்தையை தேடுகிறார்கள். அந்த குழந்தையின் அம்மாவும் அப்பாவும் அழுகை முகத்துடன் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இரவின் இருள் அந்த குடும்பத்தின் இருதயத்தை விழுங்கி கொண்டிருந்தது. அடுத்த நாள் செய்திகளில் வந்தது என்ன தெரியுமா? மிருகத்தால் வேட்டையாடப்பட்ட குழந்தை. அந்த மிருகம் மனிதன்தான். கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்பு உள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. அவெல்லாம் எப்படி நல்லா இருக்கலாம், நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், எனக்கு கீழே தான் அவங்க எல்லாம் இருக்கணும், அவங்க மேல வந்துருவாங்களா, எப்படி வருவாங்க, நான் வர விட்டுருவேனா அப்படின்ற மாதிரி நம்மளை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பலருடைய எண்ணம் காணப்படுகின்றது. ஏன்னா அவங்க உள்ளத்துல இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், சுயநலம், தற்பிரியம். இந்த வசனத்துல சொல்லப்பட்ட மாதிரி தற்பிரியர்கள் பெருகி கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்கெல்லாம் தான் மட்டும்தான் வாழணும், தன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவங்களோட உள்ளத்துல இருக்கும். மற்றவங்களை பத்தி நினைக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க தான் சுயநலம் உள்ளவங்க, தற்பிரியம் உள்ளவங்க. நீங்க கேட்கலாம், என்ன அப்போ கொஞ்சம் கூட சுயநலம் அப்படின்றது எனக்கு இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி. அதாவது சாதாரணமாக மனிதர்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரோடைய மனசுலையுமே ஒரு எண்ணம் இருக்கும், அது சுயநலம். அந்த சுயநலம் அப்படின்றது கொஞ்சமாக இருக்கிறதுனால எந்த ஒரு தவறுமே இல்லை. ஆனால் அதே இது அதிகமாகும் போது அது ஆபத்தானதாக மாறும். ஒரு சாதாரண மனிதன் எப்படி யோசிப்பான் அப்படின்னா, நான் நல்லா இருக்கணும், என்னோட குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பான்.
அப்படிப்பட்டவங்க நல்ல மனிதர்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் தான் நல்லா இருக்கணும், மற்றவங்க எப்படி போனால் என்ன, அவங்க உயர்ந்து வந்துடவே கூடாது, அவங்க அழிஞ்சிடணும், அவங்கள சவுட்டி நான் மேலே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் இங்கே தற்பிரியர்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். மிகவும் மோசமான ஒரு எண்ணமுடையவர்கள் தான் இந்த தற்பிரியர்கள். அதாவது சுயநலம் உள்ளவர்களுக்குள்ளாடி என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, இச்சை அடக்கம் அப்படின்றது இருக்காது. தன்னுடைய ஆசைகளை அடக்கிக் கொள்ள வேண்டும் அந்த ஒரு எண்ணம் இருக்காது. தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள அவங்க மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ளுவாங்க சில நேரத்தில். அதாவது மற்றவங்களுக்கு இது எவ்வளவு கஷ்டப்படுத்தும் அப்படின்றத யோசிக்காம அவங்களோட வாழ்க்கையை இவங்களோட ஆசைக்காக அழிப்பாங்க. அந்த ஆசை தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அதிகார ஆசை, பண ஆசை, எதுவாக வேணா இருக்கலாம். இந்த ஆசை தான் எல்லாத்துக்குமே காரணம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தற்பிரியர்கள் இல்லைன்னா பணப்பிரியர்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, பணத்தின் மேலே ஆசை வச்சிருக்கவங்க, இல்லைன்னா துரோகிகளாக இருக்கட்டும், நல்லோரை பகைக்கிறவர்களாக இருக்கட்டும், பரிசுத்தம் இல்லாமல் வாழ்கிறவங்களா இருக்கட்டும், நன்றி அறிவு இல்லாதவர்களாக கூட இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு உள்ள எல்லாமே இருக்கிறது ஆசை. இந்த ஆசை தான் எல்லாத்துக்குமே காரணம். ஆசை தான் பாவத்துக்கு முதல்ல வரக்கூடிய ஒன்று. அதாவது பாவத்தை செய்ய முன்னாடி நமக்கு வரக்கூடிய ஒன்றே ஒன்று ஆசை. இந்த ஆசை வந்த அப்புறம்தான் பாவத்தை செய்கிறோம். துணிகரமான பாவங்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பாவங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆசை வந்த அப்புறம்தான் நாம் அதுக்குள்ள மாட்டுறோம்னு சொல்லலாம், இல்லைன்னா அதை துணிகரமாக செய்கிறோன்னு கூட சொல்லலாம். சுயநலம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனோட வாழ்க்கையில் இந்த ஆசை அப்படின்றது ஒரு பெரிய ஒரு விளையாட்டை விளையாடிட்டு இருக்கு அப்படின்றது உண்மை. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பலர் சுயநலவாதிகள் அப்படின்றது நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா நம்ம நிறையவே பார்த்துருக்கோம் இல்லை. அதற்கு எடுத்துக்காட்டாக நிறையவே சொல்லலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு நாளும் செய்தியை எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நீங்கள் செய்தியை எடுத்து பாருங்கள், அதுக்கு எடுத்துக்காட்டுகள் அங்கே நிறையவே இருக்குது. நீங்கள் செய்தி வாசிப்பீங்களா இல்லைன்னா பார்ப்பீங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அங்கே எவ்வளவு எவ்வளவு சுயநலவாதிகள் நம்மளை சுற்றி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த வீடியோ தொடங்கும் போது ஒரு சின்ன ஒரு கதை சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அந்த கதையில் வந்த அந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அது இன்னும் வலியை கூட அனுபவிச்சது கிடையாது. ஆனால் அங்கே இருந்த அந்த மோசமான ஒருவன் தன்னுடைய ஆசையினால தான் துணிகரம் கொண்டு அந்த பாவத்தை, அந்த ஒரு தவறை அங்கே செய்கிறான். பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், அதுக்கு பின்னாடி இருந்த சுயநலம் தான் அதுக்கு காரணம். தன்னோட ஆசையை நிறைவேற்றிக்க எது வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த பக்கமாக இருந்த அந்த சிறு குழந்தையோட வலியை பற்றி யோசிக்கலை. அந்த பக்கமாக இருந்த அவங்களோட பெற்றோரோட அந்த வலியை பற்றி யோசிக்கலை. அந்த பெற்றோரோட அந்த பாசத்தை பற்றி யோசிக்கலை. இதுதான் சுயநலம், அப்புறம் அந்த அந்த ஆசையுடைய மோசமான செயல். நான் எதுக்காக இந்த சுயநலத்தை பற்றி அதிகமாக பேசுகிறேன் அப்படின்னா, மனிதனோட இருதயத்தின் மாற்றம் அப்படின்றத நம்ம சொல்லும்போது இந்த காலத்தில் அந்த மாற்றம் சுயநலம் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே தான் இருக்குது. அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆசை. அந்த ஆசைக்குள்ளே தான் இதெல்லாமே அடங்கி இருக்குது. பண ஆசையாக இருக்கட்டும், ஒருவேளை நன்றி அறிவு இல்லாதவர்கள் நம்ம சொல்லுவோம்ல, அதாவது அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு எனக்கு ஒருவர் உதவி செய்கிறார் அப்படின்னு வச்சுப்போம். ஆனால் நான் அவருக்கு வந்து அவர் கஷ்டப்படும் போது நான் அவருக்கு உதவி செய்யாமல் போகிறேன்ல, அதுதான் நன்றி அறிவு இல்லாதவர்களாய் நம்ம காணப்படுறது. ஆனால் அந்த இடத்துல நான் எதற்காக அவருக்கு உதவி செய்யாமல் போகிறேன், அதுக்கு பின்னாடி ஆசை அப்படின்றது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் இருக்குது. என்ன ஆசை அப்படின்னா, ஒருவேளை அது ஒரு பண உதவி அப்படின்னு வச்சுப்போம். அப்படி வரும்போது எனக்கு வந்து அந்த பணத்தை வச்சு நான் ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நான் வந்து திட்டம் பண்ணியிருப்பேன். அப்போ அந்த பணத்தை இவருக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா என்னோட ஆசை நிறைவேறாமல் போயிடும்ல. அதுக்காக நான் நன்றி அறிவு இல்லாதவனா அந்த இடத்துல செயல்படலாம். இல்லைனா அந்த ஒரு மனிதன் வளர்ந்து வரக்கூடாது, நான் மட்டும்தான் வளரணும். எனக்கு ஒரு உதவி செஞ்சுருக்கலாம், ஆனாலும் நான் தான் இங்கே முக்கியமானவன், நான் தான் மேலே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அதுக்கு பின்னாடி சுயநலம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு ஆசை இருக்குல்ல, தான் மட்டும்தான் இங்கே பெரியவனாக இருக்கணும் அப்படின்றது. ஸோ எல்லாத்துக்கு பின்னாடியும் இருக்கிறது ஆசை தான். துரோகிகளாக மாறுறவங்களும் அதுக்கு பின்னாடி ஒரு சுயநலம், ஒரு சின்ன ஆசை அப்படின்றது தான் இருக்கும். துணிகரமாக எந்த ஒரு பாவத்தை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தவறு செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி இருப்பது சுயநலம், ஆசை. இந்த கடைசி காலத்தில் எல்லாருடைய மனதிலும் இருப்பது சுயநலம், ஆசை அப்படின்றது தான். இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. நான் ஏன்னா இது கடைசி காலத்தை பற்றி சொல்லுகின்ற ஒரு வீடியோவாக இருந்துட்டு சுயநலத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அதான் நான் சொல்லிட்டேன், மனிதனுடைய இருதயத்தோட முக்கியமான மாற்றமே அதுதான். சுயநலமாக மாறிட்டாங்க எல்லாரும். அது மட்டும் இல்லை, அவங்க உள்ளத்தில் எல்லாமே ஆசை அப்படின்றது வந்துடுச்சு. அதைத்தான் நான் இங்கே சொல்லுறேன். நல்லா யோசித்து பாருங்க, நல்லா பாருங்க. இங்கே நடக்கக்கூடிய எல்லா பாவத்துக்கு பின்னாடி இருப்பது ஆசை அப்படின்றது மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. எந்த பாவத்தை வேணால் எடுத்துப்போம், உங்கள் மனசில் ஒவ்வொரு பாவமும் நினச்சி பாருங்கள். அதுக்கு பின்னாடி இருப்பது ஏதோ ஒரு ஆசை தானே. ஒரு வேளை போதை பழக்கங்களாக இருக்கலாம், அதுக்கு பின்னாடி இருப்பதும் ஆசை தான். ஒருவேளை கேம் அடிக்ஷனாக இருக்கலாம், அதுக்கு பின்னாடி இருக்கிறதும் ஆசை தான். ஒருவேளை லஸ்ட் அப்படின்னு சொல்லதாக இருக்கலாம், அதாவது காமம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பின்னாடி இருப்பதும் ஆசை தான். இல்லைன்னா திருட்டு அப்படின்றது அதுக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு ஆசை தான். இன்னும் நிறைய இருக்குல்ல, சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு ஒவ்வொன்றுக்கு பின்னாடி இருப்பதும் ஒரு ஆசை தான். அந்த ஆசைனால தான் இப்போ மனிதர்கள் எல்லாருமே சீர்கெட்டு போயிட்டாங்க. சாத்தான் பயன்படுத்தும் பெரிய ஆயுதமே அந்த ஆசை தான். வேதாகமம் தெளிவாக சொல்லுது, பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். இது வேதாகமம் சொல்லும் வசனம்.
இச்சை என்பது வேறொன்றுமில்லை, ஆசை. ஆசையினாலே பாவம் பிறக்கிறது. அந்த பாவம் பூரணமாகும் போது மரணமானது நிகழ்கிறது. இங்கே எவ்வளோ வேணால் யார் வேணால் பாவம் செஞ்சுருக்கலாம் அந்த ஆசைகளால், இல்லை சுயநலத்தினால. ஆனால் கடைசி முடிவு மரணம். மரணத்துக்கு அப்புறம் இன்னொரு மரணம் இருக்குது, அது நித்திய ஆக்கினை. அதை யாருமே மறந்து போகக்கூடாது, யாருமே. ஏன்னா ஆசை எல்லாரையும் இழுத்து கொண்டு போகிற இடம் அதுதான். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நம்முடைய வாழ்க்கையில் இன்றைய காலகட்டத்தில் நம்ம நம்மளோட சுற்றி பார்க்கும்போது என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். சில நேரம் அன்புன்றது இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு எண்ணம் வரும். அன்புன்றது பொய் தான் இல்லை அப்படின்ற மாதிரி கூட தோணும். ஆனால் உண்மையில் ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? முடிவு பரியந்தமும் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் விசுவாசத்தை பற்றி மட்டும் அங்கே சொல்லலை, அன்பை பற்றியும் அங்கே சொல்கிறாரு. அதாவது உங்களுடைய அன்பை விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுறாரு. அநேகருடைய அன்பு தணிந்து போகும், அது நடக்கத்தான் செய்யும். இங்கே நான் சொல்ல வர்றது முக்கியமான விஷயமே இப்போதான். ஒரு மனிதனோட உள்ளத்தில் அன்பு அப்படின்றது இல்லாத போது ஆசை அப்படின்றது உள்ள நுழையும். அதாவது அன்பு அப்படின்றது இல்லாத போது பாவம் அப்படின்றது உள்ள நுழையும் அப்படின்னே சொல்லலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களோட மனசில் இந்த அக்கிரமங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு நானும் ஒரு அன்பு இல்லாதவனா மாறலாம் அப்படின்னு சொல்லி சுயநலம் உள்ளவனா மாறினா தான் நம்மளால் இங்கே வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம் அப்படின்னா நாமளும் இந்த கொடிய மனிதர்களில் ஒருத்தங்களாக மாறிடுவோம். அதனால மிகவும் கவனமாக இருங்க. நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்பை மட்டும் விட்டு விடக்கூடாது. இது கடைசி காலமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். இந்த கடைசி காலத்தில் மனிதனோட இருதயத்தின் மாற்றம் மிகவும் முக்கியமானது. அடுத்தவனுக்கு என்ன ஆனா பிரச்சனை இல்லை, நான் கலப்படம் பண்ணுவேன். இந்த உணவை சாப்பிட்டா அவனுக்கு என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, நான் அதைத்தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தானே எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. விலையை கூட்டி கொடுக்காது, இந்த மாதிரி எவ்வளவோ நடக்கலை. அடுத்தவன் இதனால் எவ்வளோ கஷ்டப்படுவான் அப்படின்றத அவங்க யோசிக்கலை. தன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்களுக்கு போதுன்ற அந்த மனப்பான்மையே இருக்காது. சுயநலம் உள்ளவர்களுக்கு, ஆசை உள்ளவர்களுக்கு, பணப்பிரியம் உள்ளவர்களுக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு தான் அவங்களோட எண்ணம் இருக்கும். அதாவது வானத்தை எப்படி நம்மளால் தொட முடியாதோ அது மாதிரி அவங்களோட ஆசையை அவங்களால நிறைவேற்றவே முடியாது. நாம் அதனால் நம்முடைய வாழ்க்கையில் அன்பு அப்படின்றத விட்டு கொடுத்துடவே கூடாது. அந்த அன்பை நம்ம விட்டு விடவே கூடாது. நம்முடைய உள்ளத்தில் அந்த அன்பை அதிகமாக நம்ம இன்னும் அதிகமாக மற்றவங்களை நேசிக்க வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மையை நம்ம வச்சுருக்கணும். அப்போ தான் இந்த ஆசைகள் உள்ள நுழையாது.
அப்போ தான் நம்மளால் ஆண்டவர் சொன்ன மாதிரி முடிவு பரியந்தமும் நிலைநிற்க முடியும். இல்லைனா இந்த கள்ளர்கள், இந்த மோசமான மனிதர்களுக்குள்ள ஒருத்தங்களா நாம் மாறிடுவோம். இந்த வீடியோவை நான் இங்கேயே முடிக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ நல்வழிப்படுத்துகிற ஒரு வீடியோ மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நான் ஒரு அடையாளத்தை இங்கே காட்டியிருக்கேன். அது என்னன்னா மனித இருதயத்தின் மாற்றம். அடுத்த வீடியோலையும் நான் சொல்ல போகிறது வாசித்தவங்களாம் இந்த ஒரு வசனம், இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், சுபாவ அன்பில்லாதவர்கள், அதாவது எல்ஜிபிடிக்யூ அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியுமா? ஞாபகம் இருக்கவங்க அதை பற்றி சொல்லுங்கள், தெரியாதவங்க அடுத்த வீடியோவுக்காக காத்திருங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் அங்கே வந்து கொஞ்சமாக சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். அது என்ன அப்படின்னா சாத்தானிசம். சாத்தானை கடவுளாக வழிபடும் மக்கள் பல பேர் இருக்காங்க. அவங்கள பற்றி ஒரு சின்ன விஷயத்தை நான் அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கடைசி காலமில் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். நாம் அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த வீடியோ வர வரைக்கும் காத்திருங்கள். உண்மை உங்களை விடுதலையாக்கும்.